முதலீடு பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஆனா எங்க முதலீடு பண்ணா எனக்கு பெஸ்டா இருக்கும் அப்படின்னு கேட்டா தங்கத்துல முதலீடு பண்றது ஒரு பெஸ்டான ஆப்ஷன் அப்படின்னு சொல்லலாம். Because இன்றைய காலகட்டத்துல gold அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்னா இருக்கு. அதுவும் பிசிக்கல் கோல்டா இல்லாம தங்க பத்திரமா வாங்கி வைக்கிறது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இன்னைக்கான இந்த வீடியோல sgb அதாவது சாவரின் கோல்டு பாண்ட் பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. sovereign gold bond இது வந்து கவர்மெண்ட் சார்பா RBI கொடுக்குறாங்க. ஒரு வருஷத்துல 2 முறை இந்த பாண்டை இஷ்யூ பண்றாங்க. சோ அந்த மாதிரி இஷ்யூ பண்ணும்போது நீங்க அந்த சாவரின் கோல்டு பாண்டை வாங்கி வச்சுக்கலாம். இதுக்கான மெச்சூரிட்டி பீரியட் எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா 8 வருஷம் கொடுத்துருக்காங்க. இப்போ எனக்கு இந்த 8 வருஷம் வேணாம், நான் பாதியிலேயே ஒரு 5 வருஷத்துல எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அதுக்கான ஆப்ஷனும் இருக்கு. இப்ப 8 வருஷத்துக்கு முன்னாடியே எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சில ப்ராசஸ்லாம் இருக்கு. ஸோ அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க இதை எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நீங்க அந்த சாவரின் கோல்டு பாண்டை நீங்க வாங்கிட்டீங்க. இப்ப 8 வருஷம் கழிச்சு நீங்க அந்த சாவரின் கோல்டு பாண்டை நீங்க விற்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த டைம் தங்கத்தோட விலை என்ன இருக்கோ அந்த விலைக்கே நீங்க இதை வித்துக்கலாம். இது வந்து ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ்னே சொல்லலாம். இப்போ இந்த சாவரின் கோல்டு பாண்டை நீங்க வாங்கும்போது உங்களுக்கு ஒரு பிசிக்கல் சர்டிபிகேட் கொடுப்பாங்க. அதுதான் இந்த பாண்டை நீங்க வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ரூஃப். இப்ப இதுக்கான மெச்சூரிட்டி பீரியட் உங்களுக்கு 8 வருஷம் கொடுத்திருக்காங்க. 8 வருஷம் ஆனதும் இந்த கோல்டை விற்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டீங்க. பட் அந்த டைம் மார்க்கெட்ல கோல்டோட ரேட் வந்து கம்மியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா இது எக்ஸ்ட்ரா ஒரு 3 இயர்ஸ் நீங்க ஹோல்ட் பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்ஷனும் இருக்கு. சோ அந்த 3 இயர்ஸ் கழிச்சு அதை நீங்க வித்துக்கலாம். இல்ல 2 இயர்ஸ்ல இல்ல 1 இயர்ஸ்ல இந்த மாதிரி தங்கத்தோட ரேட் அதிகமா இருக்கிற டைம் இதை நீங்க வித்துக்கலாம். இப்ப நீங்க கேட்கலாம், எதுக்கு நான் பிசிக்கல் gold வாங்காம இந்த சாவரின் கோல்டு பாண்டா வாங்கணும் அப்படின்னு. இப்ப பிசிக்கல் gold நம்ம வாங்கி வச்சிருந்தோம்னா சோ இப்ப வீட்டுல விற்கும் போது அதுக்கு வந்து நமக்கு சேஃப் இருக்காது. பட் இந்த மாதிரி தங்க பத்திரமா வாங்கி வச்சிருந்தோம்னா அது ஜஸ்ட் ஒரு பாண்ட் ஷீட் மாதிரி தான் இருக்கும். ஸோ நமக்கு எந்த ஒரு இஷ்யூமே இருக்காது. ஸோ பிசிக்கல் கோல்டா நீங்க வாங்கும்போது ஒரு 5 வருஷத்துக்கு கழிச்சோ இல்ல 2 வருஷம் கழிச்சோ அதை விற்கும் போது அதோட ரேட் அப்படிங்கிறது கண்டிப்பா கம்மியா தான் போகும். வாங்கின ரேட்டை விட நீங்க விற்கும் போது கம்மியான ரேட்ல தான் இந்த கோல்டை நீங்க சேல் பண்ணுவீங்க. பட் சாவரின் கோல்டு பாண்ட் அந்த மாதிரி கிடையாது. வாங்கும் போது நீங்க எந்த ரேட்ல வாங்குறீங்களோ விற்கும் போது அதை விட அதிகமாகவே விற்கலாம். மார்க்கெட்ல அந்த டைம் தங்கத்தோட ரேட் பொறுத்து உங்களுக்கு இந்த அமௌண்ட் வந்து மாறும். இப்போ இதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் இவங்க எவ்வளவு கொடுக்குறாங்க அப்படின்னா 2.5. இது வந்து ஒவ்வொரு 6 மாசமும் உங்களோட அக்கௌண்ட்ல இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஆட் ஆகிடும். சோ தங்கத்தோட மதிப்பு வந்து அதிகமாக அதிகமாக தங்க பத்திரத்தோட மதிப்பும் உங்களுக்கு அதிகமாகிட்டே இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட்னே சொல்லலாம். அப்புறம் இதுல இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் என்னன்னா இந்த சாவரின் கோல்டு பாண்ட்ல டாக்ஸ் அப்படிங்கிறது சுத்தமா கிடையாது. இது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். இப்போ இந்த gold பாண்டை நான் எங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆன்லைன் மூலமாவும் பண்ணிக்கலாம், இல்ல ஆஃப்லைன் மூலமாவும் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க ஆன்லைன் மூலமா பண்றதுனால இதுல இன்னொரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா ஆன்லைன் மூலமா இந்த தங்க பத்திரத்தை நீங்க வாங்கும் போது ஒவ்வொரு கிராமுக்கும் 50 ரூபாய் தள்ளுபடி அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இதெல்லாம் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த sgb மூலமா நீங்க லோன் கூட வாங்கிக்கலாம், அந்த ஃபெசிலிட்டியும் இருக்கு. ஜாயிண்ட் ஹோல்டரா இதை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா ஜாயிண்ட் ஹோல்டர் ஆப்ஷனும் இதுல கொடுத்திருக்காங்க. இப்போ இந்த சாவரின் கோல்டு பாண்டை நான் எங்க வாங்குறது அப்படின்னு கேட்டா nationalised banks and post office, அங்கீகரிக்கப்பட்ட பங்கு சந்தை NSC, BSE, அதுக்கப்புறம் SHCI அதாவது stock holding corporation of India. So இங்கெல்லாம் இந்த சாவரின் கோல்டு பாண்டை நீங்க வாங்கிக்கலாம். இப்போ இதுல investment எவ்வளவு பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு வருஷத்துல ஒரு பர்சன் மினிமம் 1 கிராம்ல இருந்து 4 கிலோ வரைக்கும் நீங்க இந்த gold பாண்டை வாங்கிக்கலாம். அது போக ட்ரஸ்ட் மூலமா இந்த சாவரின் கோல்டு பாண்டை வாங்குறோம் அப்படின்னா அதுக்கு 20 கிலோ வரைக்குமே இதுல நீங்க இன்வெஸ்ட் பண்ணி வாங்கிக்கலாம். HUFல இருக்கிறவங்களுக்கு இதோட ரேஞ்ச் வந்து அதிகமாகும். பணமா கொடுத்து நீங்க SGB வாங்கும் போது 20,000 வரைக்கும் நீங்க கையில கேஷ் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். பட் 20,000க்கு மேல போச்சு அப்படின்னா நீங்க வந்து செக் லீஃப், DD இந்த மாதிரி கொடுத்துதான் இந்த பாண்டை நீங்க பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். சோ பிசிக்கல் கோல்டை கம்பேர் பண்ணும்போது சாவரின் கோல்டு பாண்ட் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். Because தங்கத்தோட ரேட் வந்து இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சோ இல்ல 5 வருஷம் கழிச்சோ அதிகமாயிட்டே தான் போகும், கம்மியாகிறதுக்கு சான்சஸ் இல்ல. சோ நீங்க வந்து பிசிக்கல் கோல்டா வாங்கி வைக்காம இந்த மாதிரி தங்க பத்திரமா வாங்கி வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டோட ரேட் அதிகமாக அதிகமாக தங்க பத்திரத்தோட ரேட்டும் உங்களுக்கு அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ ஃபியூச்சர்ல வந்து இது உங்களுக்கு ரொம்பவே பெனிஃபிட்டா இருக்கும். ஸோ இந்த சாவரின் கோல்டு பாண்டை பத்தி உங்களுக்கு இன்னும் நிறைய டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, அதுக்கு கால் பண்ணா எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.